கோவையில் 10X எனும் தோல் அழகு பராமரிப்பு மையம் துவக்கம். புதிய தோல் அழகு பராமரிப்பு மையத்தை மருத்துவர் பக்தவச்சலம் திறந்து வைத்தார். தோல் அழகை பராமரிப்பது தொடர்பான விழிப்புணர்வு தற்போது பொதுமக்களிடையே அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் இது தொடர்பான 10X எனும் தோல் அழகு பராமரிப்பு மையம் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் கேஜி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பக்தவச்சலம் கலந்து கொண்டு புதிய தோல் அழகு மையத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் 10X மையத்தின் நிறுவனர் டாக்டர் பத்மபிரியா பேசுகையில், அதிநவீன லேசர் சிகிச்சை முறையில் தோல் அழகை பராமரிக்க சிகிச்சைகள் மேற்கொள்வதாக கூறிய அவர், அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ உபகரணங்கள் மற்றும் சிகிச்சை முறைகளை கொண்டு மட்டுமே தோல் பராமரிப்பு இங்கு செய்யப்படுவதாக தெரிவித்தார். மச்சங்கள், மருக்கள் போன்றவற்றை அகற்றுதல், முடி அகற்றுதலுக்கான லேசர் சிகிச்சை, ரசாயன உரித்தல் போன்ற தோல் அழகுபடுத்துதல் தொடர்பான அனைத்து முறைகளும் இங்கு செய்யப்படுவதாக தெரிவித்தார்.
வணக்கம். கோவை மக்களுக்கு ஒரு புதிய விதமான சேவை கொடுக்கறதுக்காக சென்னையிலேருந்து மேடம் வந்திருக்காங்க. And her name is Priya. ரொம்ப பிரியமாக இருப்பாங்க போல் இருக்குது. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு she has done this cosmetic dermatology course. முகத்தில் பளிச்சுன்னு இருக்கணும். ஒரு பெண்ணானாலும் ஆணானாலும் முகத்தில் பளிச்சுன்னு இருக்கணும். அதுக்காக தான் சினிமாவில் இருக்கிறவங்கெல்லாம் அரிதாரம் பூசுறாங்க, ஃபவுண்டேஷன் போட்டு மேக்கப் போடுறது அதுக்காக தான். கல்யாணத்துக்கு முன்னால் கூட 1 மணி நேரம் 2 மணி நேரம் செலவு பண்ணி 1 லட்சம் செலவு பண்ணி தான் முகத்தை பளிச்சுன்னு வச்சுட்டு தான் அந்த பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் மேடைக்கே வராங்க. ஸோ பளிச்சுன்னு இருக்கிறது நம்ம பிறப்புரிமை. முகம் எல்லாத்துக்குமே பளிச்சுன்னு இருக்கும். பளிச்சுன்ட்டு இல்லைன்னா அந்த முகத்துக்கு ஒரு அழகு சேர்க்கும் ஒரு கலை. It is called skin dermatology. கோயம்புத்தூர்லேயே இல்லாத அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லி மிஷின்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்காங்க. 1 கோடி போட்டு ஒரு மிஷின் வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல நிறைய விதம் உள்ள போய் பார்த்துருக்கேன் ஒரு தடவை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.